அறுபதுகளில் புகழ்வாய்ந்த பாடகராக திகழ்ந்தவர் P.B.ஸ்ரீனிவாஸ். அதுபோல எழுபதுகளின் இறுதியில் அறிமுகமானவர் S.P.ஷைலஜா. இந்த இருவரும் இணைந்த ஒரே பாடல் இதோ இந்த பாடல்தான்.
நாணம் வந்த தாளம் போட தலை குனிந்தது உன் முன்னே.
சங்கர் கணேஷ் இசையமைப்பில் வெளிவந்த இந்த பாடல் இடம்பெற்ற படம் இனிக்கும் இளமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான இந்த பாடலை இயற்றியவர் ஆலங்குடி சோமு.
வானவில்லின் வண்ணம் ஏழு ஏன் வளைந்தது என் கண்ணே?
இனிக்கும் இளமை படத்தின் கதாநாயகன் சுதாகர், கதாநாயகி ராதிகா.
மாலை மயங்கினால்
இரவாகும்.
இளம் மங்கை மயங்கினால்
இனிக்கும் இளமை திரைப்படம் விஜயகாந்த் அறிமுகமான முதல் படம். இந்த படத்தில் விஜயகாந்த் வில்லனாக நடிப்பார். இவர் வில்லனாக நடித்த ஒரே திரைப்படம் இதுதான்.
மாலை மயங்கினால்
இரவாகும்.
இளம் மங்கை மயங்கினாள்.
இந்த பாடல் காத்திருந்த கண்கள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற P.B.ஸ்ரீனிவாஸ் சுசீலா பாடிய பாடலின் சாயலில் இருக்கும்.
காற்று வந்தால் தலை சாயும்,
நாணம்.
காதல் வந்தால் தலை சாயும்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.